ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி காலையில் எப்போதும் போல் மூன்றரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பிரம்ம தீபம் எப்போதும் நான் ஏற்றுவேன்னா, இன்றைக்கி பிரம்ம தீபம் ஏற்றுறதை வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபத்தை வெளியில் எடுத்துகிட்டு வந்து வானத்துக்கு வந்து தீபாராதனை காமிச்சிட்டு இருக்கும்போது என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணாங்க. படையப்பா வீட்டுக்கிட்ட வந்துட்டுருக்காரு, யாரும் வெளியில் வந்துடாதீங்கன்னு சொல்லிட்டு. நான் உடனே உள்ளே போய் விளக்க குளிர வச்சுட்டு ஃபோன் எடுத்துகிட்டு வெளியில் வரேன். நம்ம வீட்டுக்கு லெஃப்ட் சைடுங்க படையப்பா நடந்து வராரு. டக்குன்னு நம்ம வீட்டுக்கிட்ட வந்தோடனே கதவை அடைச்சிட்டோம் நாங்கள். அப்போ கீழே இறங்கி போக ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாருமே படையப்பா பார்க்குறதுக்கு நம்ம லைன்ஸுக்கு வந்துட்டாங்க. பகலில் அப்படின்னா கிளியராக வீடியோ எடுத்துருக்கலாம். இது அதிகாலை, அதாவது நான் நாலரைக்கு விளக்க உள்ளே கொண்டு போய் குளிர வச்சுருக்கேன். நாலே முக்காலுக்கு ஆள் என்ட்ரி கொடுத்துட்டாரு. நாலே முக்கால்லேருந்து அஞ்சு மணிக்குள்ளே அவ்வளோ டைம், பத்தே நிமிஷம் தான். நம்ம வாசல் கிட்ட வந்து பயங்கரமாக ஒரு வீறு விட்டுச்சுங்க. அது வந்து என்னால் வீடியோ எடுக்கவே முடியல, பயந்துட்டேன் நானே. படையப்பா எப்படி போகிறாரு பாருங்க. அதுக்கப்புறம் படையப்பா போனதுக்கப்புறம் எல்லாரும் கொஞ்சம் நேரம் வாசலில் நின்று பேசிகிட்டே இருந்தோம். இந்த மாதிரி காலையிலலாம் வெளியே வராத அப்படின்னு சொல்லி எல்லாரும் சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் படையப்பாக்கு நல்ல ஞானங்க, நல்ல அறிவான ஒரு யானை அப்படி தான் சொல்லணும். ஏன்னா இப்போ நம்ம லைன்ஸ்லலாம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி நம்மளுடைய பழைய ஸ்கூட்டி போட்டிருக்கோம். நம்ம லைன்ஸ்லேயே ரெண்டு ஆட்டோ இருக்குது, நம்ம கார் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மூணு நாலு கார் வந்து இருக்குது. யாருமே இங்கே வந்து ரோட்டில் வந்து எந்த வண்டியுமே போட மாட்டேன். எதுக்காக அப்படின்னா படையப்பா வந்து அடிக்கடி வந்து போகிற இடமா, அப்போ அவருக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால எல்லாருமே ஒதுக்கி தான் போடுவோம். அப்படியே இருந்தால் கூட அவர் எதையுமே எந்த வண்டியுமே இது வரைக்கும் டேமேஜ் பண்ணதே கிடையாது. ஒரு பயங்கரமான புத்திசாலியான யானை அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி நம்ம ஏரியாவில் கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை இல்லைங்க, மழை இல்லை. ஆனால் கிளைமேட் வந்து நல்லா பளிச்சுன்னு நல்லா இருக்குது. எனக்கு இந்த வீடியோவில் என்ன பேசுகிறேன்னு தெரில. எனக்கு ஃபுல் மைண்டும் படையப்பா மேலே தான் அவர் ஞாபகமாகவே இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இட்லியை வச்சு புதினா சட்னி தாங்க வைக்க போகிறேன். புதினாவை நல்லா கழுவிட்டு எண்ணெயில் வதக்கும் போதே காரத்துக்கு ஏற்ற மாதிரி நாலஞ்சு பச்சை மிளகா, நாலஞ்சு பூண்டு, கொஞ்சமாக புளி, தேங்காய், உப்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி எடுத்து தாளிச்சோன்னா புதினா சட்னி ரெடி ஆயிருங்க. இங்கே யார் யார் வீட்டுக்கு முன்னாடியெல்லாம் வாழை மரம் இருக்கோ அந்த வாழை மரத்தெல்லாம் முடிக்காமல் படையப்பா வந்து போகவே மாட்டார். ஏன்னா அவருக்கு வந்து அது ரொம்ப பிடிக்கும். உருவத்தில் வேணால் படையப்பா ரொம்ப பெருசாக இருக்கலாம், ஆனால் அவருடைய மனசு வந்து ரொம்ப இலகுன மனசுங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ மக்களே, எப்படியும் இன்றைக்கி நைட்டு படையப்பா ரிட்டன் நம்ம வீட்டு பக்கம் வருவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஏரியாவில் தான் இப்போ ஆள் வந்து இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணக்கூடிய எல்லாருக்குமே கண்ணா கடவுளுடைய அருளும் எங்கள் எல்லாருடைய விஷஸும் கண்டிப்பாக இருக்கும். Have a nice day. Thank you.